மாநில தலைவரை பற்றி நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். அவரை பற்றி ஒரு விஷயம் சொல்லுவாங்க வெளியில பத்திரிகையாளர்கள்லாம், சீனியர்ஸ் யாரும் சொல்லி நான் கேட்டதில்லை. அண்ணாமலை அவர்கள் சீனியர்ஸ்லாம் மதிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சீனியர்ஸை மதிக்கிறதுல அண்ணாமலை அவர்களுக்கு நிகராக நான் யாரையும் பார்த்ததில்லை. உதாரணம் சுபுஜி இன்னைக்கு ஷார்ப்பாக 10 மணிக்கு வந்துட்டார். நான் அவரோட 3 நிமிஷம் லேட்டு. அதான் வந்த உடனே கேட்டேன், இது நீங்கள் ஷார்ப்பாக வந்து எங்களெல்லாம் வந்து கெட்ட பேர் ஏற்படுத்துறீங்க அப்படின்னு. சார் உண்மையை சொல்கிறேன், அவரோட நான் 2 வயசு சின்னவன். நீங்கள் ஒன்றே தலையை பார்க்காதீங்க, நான் டை அடிக்கிறது இல்லை, டீ நிறையா குடிப்பேன். ஆனால் கட்சியில் 12 வருஷமாக இருக்கேன். அவருக்கு நான் 2 வயசு சின்ன பையன். என்னையே ஒரு சீனியர் லீடராக தான் ட்ரீட் பண்ணுவார். உண்மை பல இடங்களில் சொல்லுவார், நான் இல்லாதப்பையும் சொல்லியிருக்கேன். அதனால் அது அவருடைய பெருமை. அதையும் இந்த நேரத்தில் நான் சொல்லி ஆகணும். ஒரு விஷயம் சொல்கிறேன், இவர் பாக்கி பேசும்போது ஒரு மேட்டர் அப்படியே பாதியிலே விட்டார். உங்களுக்குலாம் என்னன்னா அப்படியே தொட்டு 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 டச் பண்ணி சொல்லாமல் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி. இப்போ சுபுஜிகிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார்ல, பெங்களூர்ல வந்து பார்க்குற மேடமெல்லாம் பராசக்தியா தெரியுது அப்படின்னு சொல்லி. உடனே வந்து இது இந்த நிலையோடு நின்றக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லுவாங்க, பார்வதி அக்கா. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சில அசடுகள் இந்த நிலையோடு நின்று விடுகிறார்கள், நீ இதிலிருந்து மேலே போ அப்படின்னு சொல்லி. அவர் அங்க நிறுத்தினோடனே நான் சுபுஜிட்ட சொன்னேன், சில அசடுகள் இந்த நிலையோடு நின்று விடுகிறார்கள். உடனே கை கொடுத்தார், படிச்சிருக்கேன், வெரி குட். அவர்கிட்ட நான் பழகின புதுசுல அவர் எழுதின அருணகிரிநாதர் அப்படிங்கிற புத்தகத்தை கொடுத்தார். அதற்கப்புறம் டைம் ஓடுது, நினைச்சதெல்லாம் பேச முடியாது. அருணகிரிநாதர் அப்படின்ற ஒரு புத்தகத்தை கொடுத்தார். அதுக்கப்புறம் தங்கப்பதக்கம் அப்படின்னு ஒரு புக்கு, அவர் எழுதின புக்கு. அந்த புக்கை நான் படிச்சுட்டு அடுத்த ஒரு 2 நாள் கழிச்சு நான் அவர்கிட்ட பேசுறேன். அப்போதான் நாங்கள் பழகின புதுசு இல்லையா. அப்போ கேட்குறேன், டேய் நீ சங்கீதானு எனக்கு டவுட்டா இருக்கு அப்படின்றார். ஏன் ஜி அப்படி கேட்குறீங்க, இவ்வளோ சீக்கிரமா புக்கு படிக்கிறீங்க, நம்ம ஆளுங்களுக்கு இவ்வளோலாம் படிக்கிற பழக்கம் கிடையாது. அந்த வாசிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, சுபுஜிகிட்ட நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்த தலைமுறைக்கு சுபுஜி அவர்கள் ஒரு மிகப்பெரிய செய்தியை கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா, அடுத்த தலைமுறை குறிப்பாக இந்திய தத்துவவாதிகளுக்கு படிக்கிற பழக்கம் வேண்டும் என்கிற முழக்கத்தை அவர் கொடுக்கிறார். அவர் ஆதாரம் என்கிற ஒரு நூலகத்தை ஏற்படுத்தி அதை வந்து நமக்காக தருவதற்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். நீங்க நேரம் கிடைக்கும் போது சுபுஜி அவருடைய வீட்டுக்கு போய் அந்த நூலகத்தை நீங்க கண்டிப்பா பார்க்கணும். முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்ப பிள்ளையார் சதுர்த்தி வரப்போகுது, அதுக்காக அந்த மேட்டரை சொல்றேன். இளங்கோஞ்சியெல்லாம் இருக்கார். பிள்ளையார் சதுர்த்தி டைம்ல கரெக்டா இந்த டைம்ல ஆகஸ்ட் ஆரம்பத்துல ஆரம்பிச்சிருவாங்க. விநாயகர் வடநாட்டு கடவுள். நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, 2 வருஷமா அந்த பேசியிருக்க மாட்டாங்க யாரும், எந்த குரூப்பும் அதை பேசியிருக்காரு. என்ன காரணம்னா, நான் ஒரு தியரி ஒன்று வச்சேன், அது ஓரளவு பரவி அந்த மித்தை உடைத்த ஒரு பெருமை எனக்கு சாரும். என்னன்னா, ஆத்திச்சூடி. தமிழ் படிக்கிற ஒவ்வொரு குழந்தையும் முதல்ல என்ன படிக்கும்? ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடிக்கு ஏன் ஆத்திச்சூடின்னு பேர் வந்தது அப்படின்னு சொன்னா, ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே என்பது ஆத்திச்சூடியுடைய கடவுள் வாழ்த்து.
அதை சுருக்கி ஆத்திச்சூடி ஆக்கிட்டாங்க. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொன்னா, சிவபெருமான் மனதில் அமர்ந்திருக்கிற விநாயக பெருமானை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே என்பது அந்த பாடலுடைய பொருள். தமிழ் படிக்கிற ஒவ்வொரு குழந்தையும் விநாயக பெருமானை வணங்கிவிட்டு தான் தமிழை படிக்க துவங்குகிறது என்று சொல்லும்போது விநாயகர் தமிழ் கடவுள் இல்லாமல் வேற எந்த கடவுளாக இருப்பார்? நேரம் முடிஞ்சிருச்சு, நிறைய பேச வேண்டியது. அந்த புத்தகத்துல பல விஷயங்கள் இருக்கு. இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அதுல வந்து எமர்ஜென்சியை பத்தி ரொம்ப அருமையா எழுதிட்டு இருப்பார். அதுல ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம், RSS அக்கௌண்ட்ல அமௌண்ட் இருக்கு. அந்த அக்கௌண்ட்டை சீஸ் பண்றதுக்கு ஆர்டர், அந்த அக்கௌண்ட்டை சீஸ் பண்றதுக்கு ஆர்டர் போட்டாங்க. நமக்கு தகவல் வந்துருச்சு, 2 நாள்ல வந்துருவாங்க. அந்த அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை எடுக்கணும்னு சொன்னா 2 பேர் கையெழுத்து போடணும். ஒன்று ரங்கநாத தேவர், RSS தமிழக கிளை தலைவர். RSSல ஃபுல்லா பிராமின்ஸ் தான் இருக்காங்கன்றது அப்பயே பொருள். எப்ப 1975 தேவர் தான் தலைவராக இருந்திருக்கு. அது ஒண்ணு. ரெண்டாவது இன்னொருத்தர் ராவ், முழு நேர ஊழியர். இவங்க 2 பேரும் கையெழுத்து போட்டாதான் அந்த பணத்தை எடுக்க முடியும். அப்ப என்னன்னா சுபுஜி என்ன பண்றாருன்னா, தேவர் ஜெயில இருக்காரு மிசாவில், முழு நேர ஊழியர் ராவு தலைமறைவா இருக்கார். 2 நாட்களுக்குள்ளாக இவங்க 2 பேர்ட்டையும் செக்கில் கையெழுத்து போட்டு அதிகாரிகள் வர்றதுக்குள்ள அந்த அமௌண்ட்டை எடுத்து கொடுத்துருக்காரு சுப்புஜி. எப்படி எடுத்தாருன்றத டீட்டெயில் அந்த புக்கில் இல்லை, நான் தனியாக கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். புக்கை படிச்சுட்டு நீங்களும் தனியாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.